ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டே 66ஓடது இன்னொரு பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் அந்த ஸ்வாப்பிங் மோட் நடக்குது. யார் என்ன பண்ணுறாங்கன்னு இதில் பிக் பாஸ் அப்பப்போ நல்ல ஒரு சில பஞ்செலாம் வச்சாரு. நம்ம அதை பற்றியும் பேசலாம். என்ன சொல்கிறது, முத்துக்கு பல்பும் கொடுத்தாரு, முத்துவை பாராட்டவும் செஞ்சார். ரெண்டுமே இதில் நடந்தது. ஸோ நம்ம என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சாரி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து அந்த ஸ்வாப் டைம் அது வந்து 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த பஸார் ஒன்று, சாரி பஸர் ஒன்று அடிக்கும். அந்த பஸர் வந்து அடித்தோடனே வந்து அந்த ஸ்வாப் டைம் வந்துடும். அப்படி ஸ்வாப் பண்ணோம் அப்படின்னும் போது இப்போ இந்த சைடு மேனேஜர் சைட்லேருந்து ஒருத்தவங்க போகணும், அந்த சைட்லேருந்து ஒருத்தவங்க வரணும். இதில் வந்து அவங்கவுங்க அந்தந்த டீம்லேருந்து அந்த அவங்கவுங்களும் செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா யார் போகணும் அப்படின்னும் போது யார் யாரெல்லாம் வாலண்டியராக ஃபஸ்ட்டு இருக்காங்களோ அவங்கள பண்ணலாம் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து சௌந்தர்யா தான் மோஸ்ட்லி வந்து கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் முத்துவோட ப்ளே. அப்போல்லாம் எப்படி boys team versus girls team இருக்கும்போது முத்து ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி அதை அப்படியே அந்த ஃப்ளோலேயே கொண்டு போவார். அதே தான் இங்கேயும் பண்ணுறாரு. இதில் எல்லாருக்குமே பேச உரிமை இருக்குது அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் அவர் எடுத்து வச்சிடுறாரு. ஸோ அதை நூல் பிடிச்சி தான் அவர் வந்து அந்த அந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு கன்க்ளூஷன் வரும்போது அவர் நினச்ச கன்க்ளூஷன் வர்றதுக்கான எல்லா விஷயத்தையும் அவர் பண்ணிடுறாரு அதில். ஸோ அகெயின் முத்துவோட கேம் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இண்டிவிஜுவல் கேம்னு சொன்ன அந்த 2-3 வீக்ஸ் இவர் ஆள் அட்ரஸே தெரியவே இல்லை. இப்போ திருப்பி குரூப் டாஸ்க்குன்னு வரும்போது இப்போ இப்படி தெரிகிறாரு. ஸோ இதுதான் நான் முத்தோட கேம் சொல்கிறேன். நீங்கள் குரூப்புக்குள்ளே பூந்துக்கிட்டு ஒரு கேம் ஆடுறதுக்கும் இண்டிவிஜுவல் கேம்னு சொல்லும்போது அது இன்னுமே ஸ்ட்ராங்காக அடிச்சு ஆடி இருக்கலாம். அப்போ நீங்கள் தப்பாக தெரிஞ்சிருவீங்கன்றதுக்காக ஆடலையா, இல்லை குரூப்பில் ஆடும்போது மற்றவங்களாம் உங்களை விட டல்லாக ஆடும்போது நீங்கள் பிரைட்டாக தெரிஞ்சிங்களா அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் எங்களுக்கு புரியவே இல்லை முத்து. இதில் நீங்கள் ஃபர்ஸ்ட்டில் ஆடின அந்த கேமுக்காக எல்லாரும் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க, முத்து சூப்பர் முத்து சூப்பர்னு. என்ன கேட்டால் அப்போ 10 பேருக்கு நடுவில் அவர் ஒளிஞ்சிக்கிட்டு ஆடிட்டு அப்போ அவர் பிரைட்டாக தெரிஞ்சார். ஏன்னா மற்ற 10 பேர் அப்போ கேமே ஆடலை, வாய்ஸே பண்ணலை. அதனால் அந்த கூட்டத்துக்கு நடுவில் இவர் பிரைட்டாக தெரிஞ்சார். அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேமும் ஆனோடனே நிஜமாக இவர் கேம் ஆட அப்போவே ஆரம்பிச்சிருந்தாருன்னா, ஐ மீன் ஃபர்ஸ்ட்லேயே ஆரம்பிச்சிருந்தாருன்னா இண்டிவிஜுவல் கேமுன்னு வரும்போது இன்னும் நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நம்ம யாருக்கும் வந்துட்டு அவங்களோட ஒப்பீனியன் நம்மளுக்கு வேணுன்ற அவசியம் இல்லை, யாருக்கும் வந்து நம்ம சரி சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம இண்டிவிஜுவல் கேமை ஸ்ட்ராங்காக அடித்து ஆடலாம்ல அப்படிங்கிற இடத்துக்கு முத்து ஏன் போகலை அந்த 2-3 வீக்ஸ் அப்படியே சட்டிலாக டவுனாக தெரிஞ்சாரு அப்படிங்கிறது தான். இப்போ திருப்பி இந்த குரூப் டாஸ்க் ஏன் டெவில் டாஸ்க் கூட அது 1-on-1 task தான், அங்கேயுமே அவர் தெரியவே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ திருப்பி குரூப் டாஸ்க்குன்னு வந்தோடனே திருப்பி உட்காந்து மேனிப்புலேட் பண்ணி ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் அதுலேயே நூல் பிடிச்சி வந்து அந்த ஃப்ளோலேயே அந்த அதுக்கு அவர் என்ன ஒப்பீனியன் வந்து மற்றவங்க வாயிலேருந்து வரணும்னு நினைக்கிறாரோ இல்லை என்ன டெசிஷன் அந்த டாஸ்க்கில் எடுக்கணும்னு நினைக்கிறாரோ அது மற்றவங்களை சொல்ல வச்சுற மாதிரி தான் அகெயின் இது அப்படியே எனக்கு வந்து அப்பட்டமாக தெரியுது. ஸோ இது வந்து பாய்ஸ் டீம் வெஸ் கேர்ள்ஸ் டீம்ன்றதை மீறி டாஸ்கோட பேர் மட்டும்தான் வேறு, மேனேஜர்ஸ் வெஸ் எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிற போது மேனேஜர்ஸோட மொத்த ஒரு என்ன சொல்கிறது மவுத் பீஸ் என்ன சொல்கிறது அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மீறி இவர் என்ன சொல்ல நினைக்கிறாரு அப்படிங்கிறத அவங்க வாயிலேருந்து வர வச்சு அந்த கேமை கொண்டு போயிருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது.
ஸோ இதை வந்து அந்த வீட்டில் யாருமே வந்து அட்ரஸ் பண்ண தயங்குறாங்களா, இல்லை அவங்களுக்கு புரிஞ்சு புரியாமல் அதை அவருக்கு கவுண்டர் கொடுக்கவோ இல்லை அவருக்கான ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை முன்னாடி எடுத்து வச்சு பேசுவோம் மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியலையா, இல்லை வந்து தன்னை ஸ்ட்ராங்குன்னு அவர் நினச்சிட்டு இருக்க மாதிரி எல்லாருமே தன்னை தான் ஸ்ட்ராங் தான் ஸ்ட்ராங்குன்னு நினச்சி அந்த கேம் ஆடினா முத்துக்கு ஈஸியாக கவுண்டர் கொடுக்க அங்கே இருக்கிறவங்களால முடியும். ஆனாலுமே அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? அது ஏன் தீபக் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து வந்து அருண் கிட்ட வந்து போய் நின்று சாரி கேட்டதை விடவும் அங்கே ஜென்ரலாக ஒரு விஷயத்தை ஃப்ளோவில் சொல்லிட்டு அவர் சாரி கேட்கறதுக்கு இந்த மாதிரி டாஸ்க்லலாம் அவர் அடித்து விளையாடலாம். டாஸ்க்லலாம் நீங்கள் வந்து லேடிஸ் எல்லாம் எப்படி வந்து அடித்து விளையாடுனீங்க? அந்த ஐ மீன் அடிச்சு மீன்ஸ் அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து நீங்கள் கேப்டனாக இருக்கும், தீபக் சொல்கிறேன், நீங்கள் கேப்டனாக இருக்கும்போதும் வந்து லேடிஸ் ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கும்போது மஞ்சரி மாதிரி ஆளுங்களை எடுத்து வைக்கும்போது நீங்கள் அதுக்கு வந்து ஒத்துக்கவே இல்லாமல் உங்கள் ஸ்டாண்டில் எங்கள் ஸ்டடியாக நின்னீங்க. அப்புறம் வந்து ரஞ்சித் சாரை கேப்டன் ஆக்கணும்னு போது அந்த கேப்டன்சி டாஸ்க்லேயும் ரெண்டு கேர்ள்ஸ் வரக்கூடாது, ரஞ்சித் சாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி தான் நான் பண்ணேன் அப்படின்னு அவரே ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு கேமராவில். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி டாஸ்க்குன்னு வரும்போது நீங்கள் அப்போ பாய்ஸ் டீமாக இருக்கும்போது முத்து எதிர்த்து ஒரு ஒப்பீனியன் சொல்லலை, இவ்வளோ நாலேஜபிள் பர்சன், இவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய ஒரு ஆள், அப்பயும் எதிர்த்து எதுவும் சொல்லலை. இப்பயுமே முத்து மாதிரி திருப்பி முத்து அந்த ஸ்டாண்டை எடுக்கிறாருன்னும் போது இங்கே நீங்கள் டாஸ்க் விளையாட சொன்னால் அருண் விஷயத்தை மைண்டில் கொண்டு வந்து இங்கே நீங்கள் டல் ஆயிட்டீங்க. ஆக்சுவலாக நீங்கள் இப்போ இந்த டாஸ்க்காக ப்ளே பண்ணால் யாரும் தப்பு சொல்ல போகிறதில்ல. நீங்கள் எப்படி அந்த டெவில் டாஸ்கில் விளையாடுற தப்பு சரிங்கிற மாதிரி அது ஒரு டாஸ்க் அப்படின்னு ஆக போதும், இதுவும் அப்படி தான் ஆக போகுது. ஆனால் இங்கேயும் நீங்கள் பேசலை. சரி, முதல்ல பாய்ஸ் டீமாக இருக்கும்போது மட்டும் பேசிட்டீங்களா, முத்துக்கு எதிராக ஒரு ஒப்பீனியன் எடுத்து வச்சிட்டிங்களா, இல்லை வீக்கெண்ட்லலாம் எழுந்து நின்னிங்க ஸ்ட்ராங்காக அப்போ பேசுனீங்கன்னா இல்லை, அப்போல்லாம் முத்து தான் பேசினார். நீங்கள் எப்போ நீங்கள் வந்து ஒரு 2-3 வீக்ஸ் இண்டிவிஜுவல் கேம் ஆடணும்னு நடுவில் நீங்கள் வந்தீங்களோ அப்போ முத்து டவுன் ஆனாரோ அப்போ நீங்கள் நடுவில் வந்தீங்க. இப்போ திருப்பி வந்து நீங்கள் டவுன் ஆகும்போது முத்து இந்த கேம் பிளேவே பாய்ஸ் ஏன் பண்ணுறாங்க? நீங்கள் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க இண்டிவிஜுவல் கேம் ஆடும்போது டேரெக்டாகவே ஃபேஸ் டு ஃபேஸ் பிடிக்குது பிடிக்கல, இந்த டாஸ்க்கு வந்து எனக்கு இந்த ஒப்பீனியன் இருக்குது, இல்லை இந்த நீ சொல்கிற ஒப்பீனியன் நான் ஒத்துக்க முடியாது, எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, இதையும் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லாமல் ஒருத்தர் பின்னாடி ஏன் நூல் பிடிச்சிட்டு இன்னொருத்தர் கம்முன்னு இருக்கீங்க? எனக்கு தீபக் மேலே அதுதான் விஷயம், தீபக் மேலேயும் முத்து மேலேயும் எல்லாம் நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் கேமுன்ற மாதிரி ஆடணுன்ற இடத்துல ஸ்ட்ராங்காக ஒப்பீனியன் எடுத்து வைக்க மாட்டீங்க. ஒன்று இண்டிவிஜுவல் கேம் அப்படின்னும் போது நீங்கள் ஜாலரா கூட்டத்தை ஃபார்ம் பண்ணிட்டு ஆடுறீங்க, இல்லைன்னா சட்டில் ஆயிடுறீங்க. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எதிர்க்க இருக்க பர்சன் கிட்ட டைரெக்டாக நின்று அந்த விஷயத்தை எடுத்து வச்சு இது என்னோட ஒப்பீனியன், இது உன்னோட ஒப்பீனியன், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம், இல்லை ஒரு மெஜாரிட்டிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஏன் பண்ண மாட்டீங்க? நேற்று அந்த டாப் 8 கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லும் போதுமே முத்து தான் அதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் ஃபஸ்ட்டு போய் நின்றுறாரு, அவர் யாரும் போய் நிற்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் நான் போய் நிற்கிறேன்னு அவர் இனிஷியேட் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் அவர் தான் சௌந்தர்யா கை தூக்குங்கன்னு அந்த ப்ராசஸ் வேற மாதிரி கொண்டு போகிறாரு. பட் ஆனால் அதுக்கு வந்து இப்படி கொண்டு போகணும் அப்படி கொண்டு போகணும் பவித்ரா வந்து யாருக்குமே அதுக்கு வந்து டேரெக்டாக வந்து அது எப்படி கொண்டு போகணுன்ற ஒரு கிளாரிட்டி இல்லை. ஸோ அவர் நல்லா தெளிவாக யோசிக்கிற பட்சத்தில் அவருக்கு ஈக்குவலாக யாரும் அங்கே யோசிக்கலை அப்படிங்கிறது தான் அவருக்கான ப்ளஸ்ஸாகவும் மற்றவங்களுக்கான மைனஸாகவும் நான் பார்க்குறேன். இது பாய்ஸ் டீமாக இருக்கும்போதும் சரி, இப்போ வந்து மேனேஜர்ஸ் வெஸ் லேபர்ஸ் அப்படின்னு வரும்போதும் சரி.
இங்கே வந்து அந்த அந்த சான்ஸை சூப்பராக வந்து முத்து கிராப் பண்ணிட்டார். இந்த இடத்துலையுமே இவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இந்த டீம்லேருந்து யாராவது போகணுன்னா யார் போனால் சௌந்தர்யா யார் போனாலுமே இவர் ரூல்ஸ் ஒரு செட் பண்ணுறாரு, ஒரு ஃபார்மேட்டை செட் பண்ணிட்டு இப்போ இங்கேருந்து போகிறவங்க வந்து அங்கே போய் ஃபுல் அண்ட் ஃபுல் 100% மேனேஜர்ஸ்க்காக ஆடணும். இங்கேருந்து அங்கே போனாலும் இங்கே இருக்கவங்களுக்கு தான் 100% இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்மேட்டை செட் பண்ணுறாருங்க. அது வந்து நீங்கள் செட் பண்ணுறீங்க. இது என்ன பாய்ஸ் டீம் எஸ் கேர்ள்ஸ், அப்போ வந்து 100% இந்த டீம், அப்போ வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது இன்சைட் அப்படின்னா கூட அதுவும் இண்டிவிஜுவல் கேம் அதுலேயும் ஆடி இருக்கலாம். பட் ஆனால் முத்து பின்ன அப்போ உங்களுக்கு கேம் புரியல செய்யல, நிறைய பேர் பேசலை, அவங்களுக்கு பேசுறதுக்கு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் ஒன்று இருந்தது. 60 நாள் ஆயிடுச்சு, இன்னமும் அவங்கவுங்களுக்கான செல்ஃப் ஒப்பீனியன் இருக்காது, இல்லை செல்ஃப் ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு புரிதல் இருக்காது. அவர் சொல்கிறதுக்கே ஏன் தலையாட்டுறீங்கன்றதான் என்னோடது இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து அங்கே போனாலும் வந்து இப்படி தான் ஆடணும் செய்யணும்னா இது ஏன் அப்படி ஆடணும்னு நீ சொல்கிற முத்து, இது எங்கள் இஷ்டம் தானே, இது ஒன்றும் வந்து பிக் பாஸ் வந்து அந்த ரூல்ஸில் போடலையே, அங்கே போனாலும் மேனேஜர் மேனேஜராக தான் இருக்கணும், அங்கேருந்து இங்கே வந்தால் லேபர், அப்போ அங்கேருந்து இங்கே வர்றவங்க லேபருக்காக பேசினா நீங்கள் ஒத்துக்குவீங்களா? இப்போ அருணுக்கு அதுதான் ஆச்சு. அருண் அங்கேருந்து இங்கே வந்து லேபருக்காக பேசுகிறாரு, அப்போ நீங்கள் இங்கே வந்த அப்புறமா வந்து மேனேஜர் ஆகாமல் லேபராக தான் பேசுறீங்கன்னு ஒரு விஷயம் வருது. அப்போ முத்து சொன்ன விஷயம் அந்த கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ளே வருது, இங்கேருந்து அங்கே போனாலும் மேனேஜராக தான் இருக்கணும் அப்படின்னும் போது அப்போ எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸே இதுக்கு ஆப்பு வைப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நான் முதல்ல இருந்து முத்து அப்சர்வ் பண்ணுறது என்னன்னா, அவர் ஒரு விஷயத்தை அழகாக எடுத்து வச்சுட்டு சாதுரியமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு கவுண்டர் கொடுக்க அந்த வீட்டில் ஸ்ட்ராங்காக பேசுறதுக்கான ஆள் இல்லை. இல்லை அவங்க மைண்டில் அதை நினச்சாலும் அதை கன்வே பண்ணுற விதத்தில் முத்து அவங்கள அழகாக வந்து என்ன சொல்கிறது ஓவர்லேப் பண்ணிடுறாரு. அப்போ வந்து மற்றவங்களுக்கு பதில் இல்லாமல் சரி ஓகே உங்ககிட்ட பேசி என்னத்தை சொல்கிறது, நம்மளுக்கு பேசவும் தெரியல, அவங்க பேசுகிறத வந்து டிபேட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ஸும் நம்மக்கிட்ட இல்லை, இல்லை நம்ம நினச்சாலுமே அதை சொல்கிற விதத்தில் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுறோம், அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, அப்போ வாய் மூடிட்டு கம்முன்னு இருந்துருவோமே அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிடுறாங்களோ எல்லா கண்டஸ்டன்ஸும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த இடத்துல மஞ்சரி கூட கேட்கல, மஞ்சரியும் கேட்கல, சௌந்தர்யாவுக்கு வந்து கேட்கணும்னு இருக்குது, பட்டும் படாமல் ஒரு சில இடத்துல பண்ணுறாங்க. பட் ஆனால் அவங்க வாய்ஸ் வந்து ரைஸ் ஆகலை, எனக்கு அதுதான் தோணுது. இந்த இடத்துல ஜாக்லினும் கேட்கல, மஞ்சரியும் கேட்கல. ஏன் தீபக் இப்போ வந்து டாஸ்க் விளையாடுங்களேன், இப்போ இல்லை முத்து நீ ஏன் அதை அப்படி சொல்கிற, இப்போ ஏன் ஜென்ஸு கிட்ட எதிர்த்து பேச தீபக் மாதிரி ஆளுங்களுக்கு வரமாட்டேது தைரியம்? அருண் கிட்ட பேசணுன்னே போய் சாரி கேட்குறாரு அழுதுட்டு. இப்போ முத்து வந்து இப்படி தான் பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியும், அந்தளவுக்கு தெரியாத அளவுக்கு நீங்கள் நாலேஜபிள் பர்சன் இல்லாமலாம் இல்லை, சூப்பராக நாலேஜ் இருக்க பர்சன் தான் முத்து. அகெயின் மேனிப்புலேட் தான். ஏன்னா அப்பயுமே நீங்கள் முத்துவை நிறைய பேசியிருக்கீங்க, பின்னாடி உட்காந்து முத்து விஷால் கூடவும் அருண் கூடலாம். அப்படி இருக்க பட்சத்தில் அகெயின் முத்து வந்து கையில் இந்த டாஸ்க் எடுத்துடுறாரு. இது வந்து இண்டிவிஜுவல் கேமாக போகுதுன்றதை விட குரூப் டாஸ்க்குன்னும் போது அவர் அதில் இண்டிவிஜுவல் கேம் ஆடுறாருன்னு உங்களுக்கு புரிஞ்சப்போ நீங்கள் இந்த இடத்துல முத்து வச்சு நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் வாங்கின கெட்ட பேரை சரி பண்ண சரி பண்ணணும்னு யோசிக்கிறீங்களே தவிர இதில் நீங்கள் டாஸ்க்கை ஒழுங்காக ஆடினாலே அது சரியாயிடும், அதுக்கு நீங்கள் தனி எஃபோர்ட் போட வேண்டாம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, அந்த லேபருக்கு இவ்வளோ தான் டீ போகுதுன்னு ஒரு வார்த்தை விட்டதுனால இது லேபர் வெஸ் மேனேஜர்ஸ்னு வரும்போது எங்கடா திருப்பி வம்பா போயிருமோன்னு. இது டாஸ்க்குங்க, இதில் அடித்து விளையாடுங்க.
ஆனால் அது பர்சனல், அது ஜஸ்ட் லைக் that ஒரு பேச்சில் கான்வர்சேஷனில் வந்த ஃப்ளோ, அது வேற இது வேற. அது கூட புரியல தீபக் சாருக்கு, எனக்கு தெரியல. இப்போ முத்து ஒரு ஃபார்மேட் செட் பண்ணி இப்படி இருக்கணும்னு சொன்னோடனே அதுக்கு யாருக்கும் கொஸ்டின் பண்ணாமல் சௌந்தர்யா வந்து கை தூக்குறாங்க. அந்த சைட் போனோம் எனக்கு, ஆனால் எதுக்கு போன ரீசன் சொல்லுங்கன்னா அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, நான் அந்த சைட் போய் விளையாடுவேன், ஆனால் மேனேஜர்ஸ்க்கு ஃபேவராக விளையாடுவேன்றதை விட எங்கே விளையாடணுமோ அங்கே விளையாடுவேன், அங்கே போய் எனக்கான விஷயம் அங்கே சரின்னு தோணுச்சுன்னா நான் அதையும் விளையாடுவேன். அது மட்டும் இல்லாமல் அங்கே போகிறவங்களுக்கு டைரக்ட் நாமினேஷன் இருக்கும்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல நான் போய் எனக்கான கேமை வந்து அந்த சைடில் போய் நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராங் பிரேவ்னஸ் அங்கே இருக்க இதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, சௌந்தர்யாக்கா அங்கே அந்த இடத்துல இருக்கவே பிடிக்கல. மேனேஜர் சைடில் எல்லாத்துக்கும் முத்து தான் பேசுகிறாரு, யாருமே வந்து அதுக்கு வந்து ஆப்போசிட்டில் ஒரு ஒப்பீனியன் எடுத்து வைக்க மாட்டுறாங்க, அவர் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கு நான் லேபர் சைட் போனாலாவது ஏதோ ஒரு எஃபோர்ட், அந்த ஃபிசிக்கல் எஃபோர்ட் சைக்கிளிங் அப்படிங்கிற மாதிரியாவது நான் ஏதாச்சும் பண்ணுவேன், இங்கே எனக்கு போர் அடிக்குது, ப்ளஸ் வந்து எனக்கான விஷயம் ஆல்ரெடி அவங்களுக்கு பேசுறதுல நம்மளுக்கு எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் அவங்களுக்கு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அது முத்து மாதிரி ஒரு ஆள்கிட்ட பேசணும்னா இன்னும் ஸ்ட்ராங்காக பேசணும், சாதாரணமாக பேசுறதுலாம் பத்தவே பத்தாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அங்கே இருக்கிறது தலைவலியாக தான் இருக்கு போல இருக்குது, அதனால அவங்க அதுக்காகவே அவங்க அங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சைட் பார்த்தா லேபர்ஸ் டீமில் ரஞ்சித் அனுப்பணும்னு பேசுகிறாங்க. ரஞ்சித் அனுப்பிடலாம் இந்த சைடு அப்படின்னும் போது எல்லாருமா சேர்ந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் பிக் பாஸ் தான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. சரி ஓகே, இப்போ வந்து லிவிங் ரூமுக்கு வந்தோடனே யார் யார் என் சைட் பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் சௌந்தர்யாவை அனுப்புகிறோன்னு சொல்லி முத்து தான் எழுந்து சொல்கிறார். அது எப்படி சொல்கிறாருன்னா, எங்களில் குழப்பத்தை உண்டாக்குற ஒரு மேனேஜர் அப்படிங்கிற பட்சத்தில் சௌந்தர்யாவை வந்து நாங்கள் அங்கே அனுப்புகிறோம், எங்களுக்குள்ளேயே அவங்க இருக்கிறதுனால எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதனால உங்கள் சைடு அனுப்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லி அந்த சைடு அனுப்புகிறாரு. சௌந்தர்யா போய் நிற்கிறாங்க. அந்த சைடு ரஞ்சித் அனுப்புகிறாங்க. ரஞ்சித் வந்துட்டு இந்த மாதிரி எங்களில் அவர் தான் நல்லா வேலை செய்கிறாரு பண்ணுறாரு, அதனால் எங்களில் பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு இவங்களை வந்து நாங்கள் அனுப்புகிறோம் லேபரை அப்படின்னு சொல்லி ரஞ்சித் அனுப்புகிறாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யாவை அந்த சைடில் ஒத்துக்கல. இந்த இடத்துல பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, முத்து வந்து சௌந்தர்யாவை நெகட்டிவாக தானே சொன்னார், எங்கள் டீமுக்குள்ளேயே அவங்க குழப்பத்தை உண்டாக்குறாங்க, அந்த மாதிரி ஒரு மேனேஜர் வந்து நாங்கள் உங்கள் சைடுக்கு அனுப்பிடுறோம் அப்படின்ன மாதிரி எங்கள் கூட ஒத்து போகலை அப்படிங்கிறத பேசிக்காக சொல்கிறாரு அவர். இப்போ சொல்கிறார் முத்து வந்து பிக் பாஸ் சொல்கிறாரு, வார்த்தை பிரயோகம் சூப்பராக இருந்தது முத்து அப்படி, நல்லா இருந்தது முத்து அப்படின்னு. அந்த இடத்துல ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு முத்து. ஸோ வந்து இது ஆப்போசிட்டில் இருக்கவங்க முட்டாளாக இருந்தால் அவங்களுக்கு புரியாமல் இருக்காது. அங்கே அன்ஷிதா மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அப்போ பிக் பாஸ் வந்து இந்த இடத்துல முத்து அப்ரிஷியேட் பண்ணாரான்னு கேட்டால் இல்லை, போட்டு கொடுத்தாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து அவரோட வார்த்தை ஜாலை ஏதோ அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த சைடில் இருக்கவங்களுக்கு கிளிக் ஆகுது. அதில் ஃபஸ்ட்டு கிளிக் ஆகுறது அன்ஷிதாக்கு தான். உங்களோட வார்த்தை பிரயோகம் நல்லா இருந்தது முத்து அப்படின்னு சொல்லும்போது அப்போ முத்து சொன்னது உண்மை இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது அப்படின்னு இந்த சைடில் இருக்கவங்க அந்த நூல் பிடிக்கணுன்றதுக்காக பிக் பாஸ் அந்த போடு போட்டாருன்னு தான் என்னோட ஒப்பீனியன். அதை டக்குன்னு பிடிச்சாங்க அன்ஷிதா. நீங்களும் உங்களுக்குள்ளே ஒத்து போகலங்கிற மாதிரி மேனேஜர் சொல்றீங்க இல்லையே, அவங்க மேனேஜராக எங்ககிட்ட வந்து உங்கள் சைடில் என்ன விஷயம் இருக்கோ அதெல்லாம் எங்ககிட்ட கொண்டு வரதுல அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுலையும் அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருந்தாங்க. அந்த நிலைப்பாடில் அவங்க கரெக்டாக தான் இருந்தாங்க. சரியான மேனேஜராலாம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறத எங்களால் ஒத்துக்க முடியாது, நீங்கள் ஏதோ சரியாக நீங்கள் ஜட்ஜ் பண்ணலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சூப்பராக ஒரு பாயிண்ட் வந்து அன்ஷிதா வைக்கிறாங்க. சத்யாவும் அந்த இடத்துல எப்படியோ பேசிட்டாருங்க. அவருமே என்ன சொல்கிறார், ஆமாம் ஆமாம் அவங்க ஒரு ஆட்டிடியூட் காட்டுற மாதிரி கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக ஒரு மேனேஜர் பாடி லாங்குவேஜ்லேயே தான் வந்து பேசினாங்களே தவிர இதில் எப்படி நீங்கள் சரியாக அவங்க மேனேஜராக நடந்துக்கலன்னு சொல்லுவீங்க, அதை நீங்கள் சொல்கிறதுல ஒத்துக்க முடியாது. ஸோ சௌந்தர்யாவை இந்த சைடு அனுப்புறதுல எங்களுக்கு இஷ்டம் இல்லை, நாங்கள் ஒத்துக்கல அப்படின்னு. உடனே இந்த சைடு என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் எழுந்து சார் அப்போ வந்து ரஞ்சித் சாரையும் வந்து நாங்கள் எங்களுக்கும் ரஞ்சித் ஃபஸ்ட்டு இந்த சைடு ரஞ்சித்னு ஒத்துக்கிட்டவங்க அந்த சைடு சௌந்தர்யா இந்த சைடு ரஞ்சித்க்கு ஓகே சொல்லிட்டாங்க. அந்த சைடு சௌந்தர்யாவுக்கு அவங்க ஓகே சொல்லலை. அப்போ டக்குன்னு இந்த சைடில் மாற்றி என்ன சொல்கிறாங்க ஜாக்லின் எழுந்து, அப்போ எங்களுக்கு வந்து ரஞ்சித் சாரை வந்து ஏற்றுக்கிறதுல எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து முத்து எழுந்து சொல்கிறார் திருப்பி, இல்லை இது மாற்றி மாற்றி இந்த குழப்பம் வந்துட்டே இருக்க பட்சத்தில் அப்போ ஜாக்லின் சொன்னோடனே முத்து உஷாரானே ரஞ்சித் சார், ஏன்னா இவங்க வந்து இவங்க சொன்னது அவங்க ஒத்துக்கல, அவங்க சொன்னது மட்டும் இவங்க ஏன் ஒத்துக்கணும்னு இவங்க சொன்ன ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டாங்க ரஞ்சித்தை, அதுக்கப்புறம் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க சௌந்தர்யா வேணான்னு சொன்னதுனால. அப்போ வந்து முத்து எழுந்து திருப்பி இல்லை பிக் பாஸ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி இந்த கான்வர்சேஷன் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே மாற்றி மாற்றியா, அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் ரஞ்சித்தை ஒத்துக்கிட்டு இப்போ மாற்றி சொல்கிறீங்களே முத்து, அப்போ அதுக்கு என்ன அப்படின்னு ஒரு போடு போடுறாரு. ஸோ 10 நிமிஷம் முன்னாடி அப்ரிஷியேட் பண்ணவரும் அவரு தான். அதே அவர் வந்து மாற்றி மாற்றின்னு இவர் சொன்ன அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு, இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் தான் ரஞ்சித் எல்லாரும் ஒத்துக்கிட்டீங்க மேனேஜர்ஸ் டீமில், இப்போ மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே ரஞ்சித் சார்லாம் ஒரு மாதிரி நக்கலாக கை தட்டுறாரு. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா முத்துவோட அந்த வாய் ஜாலத்தில் தான் திருப்பி மேனேஜர் டாஸ்க் ஓடுது. இந்த சைடில் அன்ஷிதா கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்காங்க, பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி முத்து மேலே வன்மம் இருக்குது, அது ஓகே. இருந்தாலும் டாஸ்க்குன்னு வரும்போது அந்த பர்சனல் அட்டாக் அவங்க எதுவும் சொல்லலை, அந்த டாஸ்க்குக்கு அது இல்லை சரி தப்புன்னு தான் சொன்னாங்க. இந்த இடத்துல அன்ஷிதா மேலே எந்த தப்பும் இல்லை, அவங்க கரெக்டாக தான் சொன்னாங்க. ஓகேங்களா, இது ஒன்று. ஆனால் அவங்க அருணுக்கு தான் இன்டெரக்டாக சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது ஒன்று இருக்குது. ஓகேங்களா, இப்போ இந்த சைடில் சௌந்தர்யா வேணான்னு சொன்னதுனால, அவங்க ரஞ்சித் வேணான்னு சொன்னதுனால ரெண்டு சைடிலும் பிக் பாஸ் சொல்லிட்டாரு, சரி ஓகே இதை விட்டுட்டு திருப்பி போய் டிஸ்கஷன் பண்ணிட்டு வாங்க. ஆனால் அந்த டிஸ்கஷனில் யார் யாரை வந்து நிறுத்தி வச்சாலும் மற்றவங்க வேணான்னு சொல்ல, அதாவது ஆப்போசிட் டீம் வேணான்னு சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அதனால் இவங்க இந்த சைடில் போய் பேசும்போது அடுத்த இதுவாக இருக்கிறவங்க வந்து விஷால் தான். விஷால் வந்து விஷால் அனுப்பலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து சௌந்தர்யா, அதுக்கப்புறம் முத்து விஷால் அப்படின்னு வரும்போது விஷால், ஏன்னா விஷாலுக்கு அங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு போல், விஷால் அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சாய்ஸ் எடுத்து விஷாலை சொல்கிறாங்க. இல்லை தர்ஷிகாவுக்கு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் விஷால் அனுப்புறது. ஏன்னா விஷால் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி இங்கே இருக்கிறத விட அங்கே போகிறதுக்கே இதுவாக இருக்குது அப்படின்னு மாதிரி. இங்கே முத்து இன்ஃப்ளூயன்ஸ் எடுத்துறாரு, சாதாரணமாக ரொம்ப பேசுவார். இவங்க தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் டேரெக்டாகவே அட்டாக் பண்ணிக்க மாட்டாங்களே, நாமினேஷனில் மட்டும் தான் பண்ணிக்குவாங்க. டேரெக்டாக பேசினா யாருக்கும் பேச வராது, இல்லை பேசினா பிரச்சனை ஆயிடும்னு பயப்படுவாங்க. இப்போ தீபக் சார் மாதிரி பேசிட்டு பிரச்சனை ஆயிடும்னு பயப்படுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இது ஒன்று நடக்குது. அந்த சைடில் வந்துட்டு பவித்ராவா ராணவா அன்ஷிதாவா அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷன் போகுது. இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம் கைஸ். ஆக மொத்தம் இந்த இடத்துல பிக் பாஸ் வந்து முத்துவை பாராட்டவும் செஞ்சார், ஐ மீன் பாராட்டுற மாதிரி போட்டு கொடுத்தாரு, அடுத்து வந்து பல்பும் கொடுத்தாரு மேனேஜர்ஸ் டீமுக்கு. ஸோ மேனேஜர் டாஸ்க்கை ஃபுல்லாக முத்து வந்து கிராப் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத இதில் நம்மளுக்கு புரியுது. ஸோ இதுக்கு யார் டஃப் கொடுக்க போகிறாங்கன்றதை நம்ம டாஸ்க் ஆக்சுவலி பிக் பாஸ் தான் முத்துக்கு டஃப் கொடுக்கணும் போல இருக்குது. கண்டஸ்டன்ஸ் யாரும் டஃப் கொடுக்க மாட்டாங்க போல. இன்னைக்கு பிக் பாஸ் போட்ட டிஸ்கில் தான் அது மாறுச்சு, கொஞ்சம் அவங்க ஸ்மார்ட் ஆனாங்க. இல்லைனா சௌந்தர்யாவை தான் அப்படியே ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் பிக் பாஸ் தான் வேறு வழி இல்லைன்னு அவரே களத்தில் இறங்கி ஆடணும் போல தெரியுது முத்து பண்ணுற பிளேல. ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.